Welcome to Viji Amma Kitchen. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் சைடில் செய்கிற மீன் வறுவல். இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கிறதுனால நம்ம தேங்காய் சாந்து இதெல்லாம் சேர்த்து நல்லா மசாலா நிறைய போட்டு செய்கிற மீன் வறுவல். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மீனை நல்லா கழுவி எடுத்துருக்கோம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நல்லா புளி கெட்டியாக கரைச்ச கொஞ்சமாக தண்ணி, புளி தண்ணி நல்லா கெட்டியாக இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டும், தண்ணியாக ஊற்றிடக்கூடாது. அதுக்கப்புறம் மீனுக்கு தேவையான உப்பு எவ்வளவோ அது மாதிரி போட்டுக்கோங்க, அளவுக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் நல்லா ஒன்று ரெண்டாக நுணுக்குன்னா சோம்பு தூள் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனை கொடுக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் சாந்து, இதுதான் ரொம்ப ஹைலைட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் சாந்து. அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மசாலா ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கெண்டை மீனில் தான் செய்கிறோம். பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா எல்லா மீன்லேயும் நல்லா பெரட்டி வச்சாச்சு. இப்போ ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரம் நல்லா மசாலாலாம் இறங்குற வரைக்கும் நல்லா ஊற விட்டுருங்க. அப்புறம் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ ஒரு சைடை நல்லா வேக விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுட்டு சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா பிடிச்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சைடும் அந்த சைடும் இப்படி பெரட்டி ஒரு ரெண்டு டைம் இது மாதிரி பண்ணுங்கள். பண்ணாலே போதும், நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.